ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ சோசியல் மீடியா ஃபுல்லாக செம்ம ட்ரெண்டிங்கு. ஸோ தளபதி விஜய் அவர்களே அவருடைய ட்விட்டர் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லோகோ மாற்றி இந்த ஒரு லோகோ வச்சிருக்காரு. ஸோ வேற லெவல் சம்பவம் தான் சொல்லணும். ஸோ போஸ்டர் பார்த்தாலே தெரியுது இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட படமாக தான் இருக்க போகுது அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ நெய்வேலியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த சம்பவத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வேன் மேலே ஏறி ஒரு செல்ஃபி எடுப்பார். ஸோ அந்த ஒரு ஃபோட்டோ அப்படியே கொண்டு வந்து வச்சு டைட்டில் மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டர் சூப்பராக இருக்கு. பட் ஆனால் சினிமா சைட்லேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா தளபதி விஜய் அவர்களுடைய இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படங்களுடைய போஸ்டர்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். ஸோ மாசா இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டென்ட் ஓரியன்டாக கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ஸோ பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. ஸோ படத்தோட டைட்டில்ன்றதும் மாஸ்டர் கோட்டு லியோ இந்த மாதிரி எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் அப்படின்ற தமிழ் டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு. ஸோ சொல்றதுக்கு பழைய டைட்டிலாக இருந்தாலும் சொல்ல சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேற லெவல் ஒரு வைபா இருக்கும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் கேசரி படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ போஸ்டர் பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட படம் தான். ஸோ அச்சி வினோத் அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போறாரு. ஸோ பகவான் கேசரி படத்தோட ஒரு சில சீன்ஸ் வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் ஃபுல் ரீமேக் ரைட்ஸை கைவன் ப்ரொடக்ஷன் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ சூப்பரான தரமான சம்பவம் தான். நான் கூட சரி ரீமேக் படமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் படம்லாம் கிடையாது, ஒரு தரமான படம் தான். ஸோ 2026 இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டயத்தில் ஒரு பூஸ்டா வெறித்தனமா இருக்க போது. ஸோ 2026 தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ ஏன்னா ரிலீஸ் தேதி இதில் வந்து நான் மென்ஷன் பண்ணல. ஸோ அக்டோபர் 2025 அப்படின்னு மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் அப்டேட் கொடுக்கும்போது. ஸோ இப்போ இந்த போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேட்டுமே நான் மென்ஷன் பண்ணல. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த படம் போஸ்ட்போன் ஆகி 2026 பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தளபதி பொங்கல் தான், வேற லெவல் சம்பவம் தான். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்கள் கண்டிப்பா இந்த ஒரு டைட்டில வச்சு ஒரு பாட்டு போட்டுருவாரு. ஸோ கண்டிப்பா அதனால வேற லெவலில் தெரிக்க போது அந்த ஒரு சாங். ஸோ அதுக்காக தான் ஈகலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தளபதி விஜய் அவர்களுடைய லுக்குன்றது வெறித்தனமா இருக்கு. ஸோ பார்க்க மாசா இருக்காரு. ஸோ கையில வந்து பார்த்தீங்கன்னா தீப்பாந்த ஏந்திட்டு வேற லெவலில் நிப்பாரு அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கையில செல்லோட செல்ஃபி வீடியோட வெறித்தனமா இருக்காரு. ஸோ அச்சி வினோத் அவர்கள் ஏதோ தரமான சம்பவத்தை குக் பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதி விஜய் அவர்களோட தளபதி 69 படத்துடைய டைட்டில்ன்றது ஜனநாயகன் வச்சிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.